Tamil வணக்கம். இலங்கை தமிழகத்தில் பெய்து கொண்டிருக்கின்ற மழையும் அடித்து கொண்டிருக்கின்ற புயலும் முடிவல்ல, இதுதான் ஆரம்பம். உலக காலநிலை கலாப்ஸ் ஆகி இருக்கின்றது. நிபுணர்களினுடைய அதிர்ச்சி கருத்து இதில் இடம்பெறுகின்றது. மனிதனுக்கு தெரியாத ஒரு வழியில் புவி இரட்டிப்பாக வெப்பமாகிக் கொண்டிருக்கின்றது. பத்து விஞ்ஞானிகள் வெளியிட்டிருக்கும் புதிய அதிர்ச்சி முடிவு என்ன? நாங்கள் நினைக்காத அளவிற்கு கடல் மட்டம் உயர்ந்து தீவு நாடுகளை மூடப்போகின்றது என்கின்ற செய்தி உண்மையா? இது தொடர்பாக வெளியாகி இருக்கின்ற இரண்டு மர்ம தகவல்கள். இலங்கையில் பெய்து கொண்டிருக்கும் மழையும் புயலும் இதுவரை நூற்றி தொன்னூற்றி மூன்று பேர்களுடைய உயிர்களை காவு கொண்டிருக்கின்றது. சுமார் பத்து லட்சம் பேர் பாதிப்படைந்திருக்கின்றார்கள். அர்ஜென்டினாவில் இருந்து வந்த உல்லாச பயணிகள் மூன்று பேர் இலங்கையின் மண் சரிவிற்குள் மாட்டுப்பட்டு உயிருடன் மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். மூன்று மாத குழந்தையுடன் ஐந்து பேரை காணவில்லை இலங்கையில் மண் சரிவு. தமிழகத்தில் லட்சக்கணக்கான ஏக்கர்களில் சம்பா பயிரை வெள்ளம் மூடியது மிக பெரும் பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. இலங்கை இந்திய மழையும் உலகளாவிய விஞ்ஞான கட்டுரைகள் இரண்டும் இணைந்த தொகுப்பு இது. யாழ்ப்பாணம் நல்லூர் மழையில் கிடக்கின்ற காட்சிகள் கடலில் கட்டப்பட்ட ஓர் ஆலயம் போல நல்லூர் ஆலயம் காட்சியளித்துக் கொண்டிருக்கின்றது. அதிர்ச்சி தகவலாக இருக்கின்றது. அதேவேளை இந்த புயலானது குடிநீர் பிரச்சனையை உருவாக்கி இருப்பதாகவும் கிளிநொச்சி பகுதியில் தட்டுப்பாடு ஏற்பட்டு இருப்பதாகவும் நீரை கொதிக்க வைத்து குடியுங்கள் என்று ஆலோசனை வழங்கப்பட்டிருக்கின்றது. இலங்கையில் வீசிய புயல் காரணமாக இதுவரை மரணம் நூற்றி தொன்னூற்றி மூன்று, இரண்டு லட்சத்தி அறுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி பதினான்கு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு ஒன்பது லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி நான்கு பேர் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். சுமார் ஒரு மில்லியன் பேர். நாடு முழுவதும் ஆயிரத்தி தொண்ணூற்றி நான்கு பாதுகாப்பு மையங்கள் ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றன. நாற்பத்தி ஓராயிரத்தி ஐந்து குடும்பங்களை சேர்ந்த ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒரு பேர் பாதுகாப்பு மையங்களில் வைத்து அவர்களுக்கான உதவிகள் வழங்கப்படுகின்றன. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஸ்ரீலங்காவினுடைய முப்படையினரும் உதவி செய்து கொண்டிருப்பதாகவும் இலங்கை செய்திகள் கூறுகின்றன. தித்வா புயல் இலங்கையை விட்டு விலகிவிட்டதாக கூறினாலும் கூட அந்த புயலினுடைய தாக்கம் உடனடியாக முடிவடையாது. வெள்ளம் பள்ளத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதேவேளை மழையும் இருக்கத்தான் செய்கின்றது. மழை இன்று குறையும், ஆனால் வெள்ளம் குறையாது என்று கூறப்படுகின்றது. ஏற்கனவே மழையினால் மண் ஈரமடைந்திருப்பதனால் மண் சரிவும் மரணங்களும் இப்பொழுது புதிய அவலமாக மாறிக்கொண்டிருக்கின்றது. ஓடிக்கொண்டிருக்கின்ற வெள்ளம் மனிதர்கள் நடமாட ஆபத்தானதாக இருக்கின்றது. வீதி முழுவதும் குப்பைகளை எறிந்து குப்பைகள் எங்கு கிடக்கின்றது என்று தெரியாத அளவிற்கு நிறைந்து கிடக்கின்ற குப்பைகள் எல்லாம் வெள்ளத்தோடு கரைசல் அடைந்து குப்பையினால் கரைக்கப்பட்ட ஒரு சர்பத் போல இந்த வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அவ்வளவும் ஆபத்தான கிருமிகள் கொண்டதாக இருக்கும் என்பதை சொல்ல வேண்டிய தேவை இல்லை. யாழ்ப்பாணம் முழுவதிலும் வீதி வீதியாக கிடக்கின்ற குப்பைகளை கழுவி வெள்ளம் ஓடிக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. அது வீடுகளுக்கு உள்ளேயும் ஓடி இருக்கின்றது. திருகோணமலை காங்கேசன்துறை புத்தளம் வரை மீன்பிடிக்க செல்வோர் தங்களுடைய தொழிலை நிறுத்தும்படி அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. காற்றின் வேகம் ஐம்பது கிலோமீட்டர் வரை வீசலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அலைகள் இரண்டிலிருந்து மூன்று மீட்டர்கள் வரை உயரலாம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகள், உடைந்த பாலங்கள் என்று புதினம் பார்ப்பதற்கு செல்வோர் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வெள்ளம் அவர்களை அள்ளி சென்று விடக்கூடிய அபாயம் இருக்கின்றது. கேகாலை மாநெல்ல பகுதியில் மண் சரிவில் நான்கு பேரை காணவில்லை. மாவிலாறு அணைக்கட்டுக்கு மேலால் நீர் பாய்ந்து கொண்டிருக்கின்றது. எனவே அருகில் இருப்பவர்கள் வெளியேறும்படி கேட்கப்பட்டிருக்கின்றது. கந்துமல்ல மெல்சிறிபுர என்கின்ற இடத்தில் மண் சரிவு ஏற்பட்டு மூன்று மாத குழந்தையுடன் ஐந்து பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். வெமடரேந்த பொல பகுதியில் ஏற்பட்ட மண் சரிவில் ஐந்து பேரை காணவில்லை. அர்ஜென்டினா பெண்கள் மூன்று பேர் உட்பட பத்து பேர் இந்த மண் சரிவில் இருந்து மீட்கப்பட்டிருக்கின்றார்கள். களனி ஆற்றினுடைய நீர் மட்டம் நேற்று எதிர்பார்க்கப்பட்டதை விட இன்று அதிகமாக உயர்ந்திருக்கின்றது. ஏழு தசம் நான்கு அடியாக உயர்வு கண்டிருக்கின்றது. களுகங்கையினுடைய நீர்மட்டம் உயரும் என எச்சரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. வெள்ளம் நதிகளை நோக்கி ஓடி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த நிலையில் புயல் இலங்கையை கடந்து இப்பொழுது தமிழகத்திற்குள் நுழைந்திருக்கின்றது. புதுச்சேரியில் மூன்று நாட்களாக கடல் பெரும் சீற்றமடைந்து கொண்டிருக்கின்றது. இன்று காலை சென்னையை வந்தடைந்திருக்கின்ற டிட்வா புயல் திருவாரூர், ராணிப்பேட்டை ஆகிய இடங்களில் ரெட் அலர்ட் என்கின்ற சிவப்பு விளக்கு பகுதியாக்கப்பட்டு ஒன்று தசம் இரண்டு நான்கு கோடி பேர்களுக்கு எஸ் எம் எஸ் மூலம் இந்த அபாய அறிவிப்பு விடப்பட்டிருக்கின்றது. தமிழகம் டெல்டா மாவட்டங்களில் ஒன்று தசம் நான்கு சைபர் லட்சம் ஏக்கர்களில் விளைந்த சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கி இருக்கின்றன. நாகை மாவட்டத்தில் சுமார் அறுபதாயிரம் ஏக்கர், திருவாரூர் ஐம்பதாயிரம் ஏக்கர், தஞ்சாவூர் இரண்டாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி பயிர்கள் நீரில் மூழ்கி அழிந்திருக்கின்றன. இது விலை மதிப்பில்லாத செல்வமாகும். புதுச்சேரியில் எண்பதாயிரம் பேருக்கு சமைத்த உணவு வழங்கும் வேலைகளை அரசு செய்திருக்கின்றது. இந்த புயலினுடைய தாக்கம் இவ்வாறு இருக்க, இனி வரப்போகின்ற புயலும் காலநிலை பேரழிவுகளும் உலகத்தை அதிர்ச்சி அடைய வைத்துக் கொண்டிருக்கின்றன. இரண்டு முக்கிய செய்திகள் இன்று வெளியாகி இருக்கின்றன. முதலாவது, அண்டார்டிக் சமுத்திரம், அதாவது புவியினுடைய தென் பகுதியில் இருக்கின்ற பனி நிறைந்த பகுதியிலே த வைட்ஸ் ஃபைன் ஐலண்டி என்கின்ற இரண்டு பெரும் பனி பாலங்கள் காணப்படுகின்றன. இவை சாதாரணமானவை அல்ல, மிக மிக பிரமாண்டமானவை. அழிவின் பனிப்பாறைகள் என்று கூறப்படுகின்றது. குளிர்ந்த கடலடியில் காணப்படுகின்றது. இவை இடிந்து மெல்ல மெல்ல இப்பொழுது வெடிப்படைந்து கொண்டு இருக்கின்றன. இவை உடைந்து விடுமாக இருந்தால் கடல் மட்டம் மிக மோசமாக உயர்வடையும். அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர்கள் உடனடியாக உயர்வை காணும். மேலும் மீட்டர் கணக்கில் கடல் மட்டம் உயரும் என்று அதிர்ச்சி செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு காரணம் என்ன? புவியின் அடிப்பகுதி கொதிப்படைந்திருக்கின்றது. கடலடியில் ஒரு புயல் வீசிக்கொண்டிருக்கின்றது. இந்த புயல் வட்டமாக சுழன்று கீழே இருக்கும் வெப்பமான நீரை கொண்டு வருகின்ற காரணத்தினால் இருபது வீதம் இந்த பெரும் பனி பாலங்கள் உடைவதற்கான விசையை ஏற்படுத்தி கொண்டு இருக்கின்றது. இதனுடைய சுழற்சி பத்து சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் காணப்படுவதாகவும் கூறுகின்றார்கள். அறுபத்தி ஐந்து சென்டிமீட்டர் கடல் உயரமாக இருந்தால் அது மிக பெரும் ஆபத்துக்களை பல நாடுகளில் ஏற்படுத்தும். இந்த பனிக்கட்டிகள் வெடித்து சிதறுவதை விட ஆண்டுதோறும் ஐம்பது பில்லியன் தொன் அளவிலான கரைசலை ஏற்படுத்தி கடல் மட்டத்தை உயர்த்தி கொண்டுதான் இருக்கின்றன. இந்த பாறைகளை அண்டி கடலடியில் வீசுகின்ற மோசமான புயலானது குளிர் நீரை அகற்றி ஆழத்திலுள்ள வெப்ப நீரை மேலே இழுத்து பாறையை கரைய வைக்கின்றது. இதுவரை கணித்ததை விட படுமோசமாக இது கரைந்து கொண்டிருக்கின்றது. மீள முடியாத ஒரு காலநிலை பேரழிவிற்கு உள்ளே போக வேண்டாம், போக வேண்டாம், வேண்டாம் என்று பதினையாயிரம் வரையிலான உலக விஞ்ஞானிகள் ஐம்பது வருடங்களாக அலறினாலும் கூட அது பற்றிய எந்த அறிவும் இல்லாத பெரும்பாலான வல்லரசுகளினுடைய தலைவர்கள் தாங்கள் நினைத்தபடி நடந்த காரணத்தினால் இன்று உலகம் போகக்கூடாத அந்த சிவப்பு கோட்டை தாண்டி உள்ளே நுழைந்து விட்டது என்பதுதான் இன்றைய யதார்த்தமாக இருக்கின்றது. இது காலநிலை கலாப்ஸான ஒரு காலகட்டத்தை நாங்கள் இப்பொழுது சந்தித்திருக்கின்றோம் என்று அடுத்த கட்டுரை கூறுகின்றது. இப்படியான ஒரு நிலை வரும் என்பதை உண்மை என்று தெரிந்தும் தெரியாதவர்கள் போலவே தவறான பாதையிலேயே இந்த உலகத்தை தலைவர்கள் வழிநடத்தி வந்திருக்கின்றார்கள் என்பதுதான் இந்த கட்டுரை தருகின்ற செய்தியாக இருக்கின்றது. இப்போது நாங்கள் காண்பது பூமியினுடைய வரலாறு காணாத காலநிலை மாற்றம் என்றும் விஞ்ஞானிகள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். சென்ற ஆண்டு கோடை காலத்தில் மூன்று தினங்கள் உலகம் இதுவரை சந்தித்திராத வெப்ப நாட்களாக வெப்பத்தை சந்தித்திருக்கின்றது. இந்த மூன்று தின எச்சரிக்கை ஆனது தண்ணீரும் மூன்று முறை பொறுக்கும் என்பது போன்ற கடைசி எச்சரிக்கையாக இருந்ததை உலகம் கண்டுகொள்ளவே இல்லை. உலகின் பல நாடுகளின் ஆராய்ச்சியாளர் குழுவினர் எழுதிய பயோசயின்ஸ் என்கின்ற இதழில் இந்த கட்டுரை வெளியாகி இருக்கின்றது. உலக புகழ் பெற்ற இந்த சஞ்சிகையில் வெளியான கட்டுரை உலக அறிஞர்களினால் பெரிய அளவில் வாசிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் ஆண்டுதோறும் சைபர் தசம் சைபர் இரண்டு பாகை செல்சியஸ் அளவில் பூமியினுடைய வெப்பம் மனிதனால் உயரும் என்று கணிக்கப்பட்டிருந்தது.
ஆனால் அதைவிட பல மடங்கு அதிகமாக உயர்கின்றது. மனிதனை விட வேறு ஏதோ ஒன்று செயற்பட்டு கொண்டிருக்கின்றது. அது என்ன என்பதுதான் அந்த கட்டுரையினுடைய மர்ம செய்தியாக இருக்கின்றது. கப்பல் போக்குவரத்தில் பாவிக்கின்ற எரிபொருள் சக்தியானது கடலை மிக மோசமாக பாதித்திருக்கின்றது. உலக காபனீர் ஆக்சைட்டை உறிஞ்சி இழுப்பதில் கடல் முக்கியமான ஒரு பாத்திரம் வகிக்கின்றது. கடலினால் வருடாந்தம் இழுக்கப்படுகின்ற காபனீர் ஆக்சைடு இரண்டு தசம் ஐந்து ஹிகா தொன்களாகும். அதை கடல் இழுக்காமல் விட்டுவிட்டது. கடலில் இருந்து வெளியேறும் சல்பர் டை ஆக்சைடு என்று சொல்லப்படுகின்ற எஸ் ஓ டூ வெளிவருவதனால் புவி குளிர்வடைந்து கொண்டிருந்தது. இப்பொழுது இது எண்பது வீதம் குறைவடைந்து விட்டது உலக கப்பல் போக்குவரத்து காரணத்தினால். இதனால் புவி வெப்பமாக ஆரம்பித்திருக்கின்றது. அதுபோல காடுகள் காபனீர் ஆக்சைட்டை இழுப்பதை நிறுத்தி இருக்கின்றன. இரண்டு தசம் ஐந்து கிகா டொன் அளவிலான கரியமில வாயுவை இழுப்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று காலப்பகுதியில் இருந்து காடுகள் நிறுத்தி இருக்கின்றன. எனவே காடுகளும் கடலும் வளிமண்டலத்தில் இருக்கின்ற காபனீர் ஆக்சைட்டை இழுத்து புவி வெப்பமடையாமல் தடுப்பதற்கான வேலையை நிறுத்தி இருக்கின்றன மனிதன் செய்திருக்கின்ற தவறு காரணத்தினால். இதனால் ஐந்து கீகா டொன் அளவிலான காபனீர் ஆக்சைடு புவியை வெப்பமாக்கி கொண்டிருக்கின்றது. மீதம் இருக்கின்ற ஐந்து கீகா டொன் அளவிலான காபனீர் ஆக்சைட்டும் இணைந்து புவி வெப்பமாக்கலை இரண்டு மடங்காக உயர்த்தி விட்டிருக்கின்றது. எனவேதான் மனிதனால் உருவாகுகின்ற அளவை விட புவி அதைவிட வேகமாக வெப்பமாவதற்கான காரணம் கடலும் மழைக்காடுகளும் மனிதனுக்கு எதிராக திரும்பி இருப்பதுதான். எனவே இயற்கை மனிதனுக்கு மிகப்பெரிய பாடத்தை படிப்பிப்பதற்கான முடிவை எடுத்துவிட்டது. இந்த தலைவர்கள் இது பற்றி எந்த அக்கறையும் இல்லாமல் தாங்கள் நினைத்த அரசியலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மக்களும் அவர்களுக்கு பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உண்மையான இயற்கை இவர்களுக்கு எதிராக திரும்பிக் கொண்டிருப்பதே இந்த மழை, புயல் போன்றவற்றினுடைய அடையாளமாகும். இவை மேலும் மோசமடையும் என்றே அந்த இரண்டு கட்டுரைகளும் கூறுகின்றன. எனவே இலங்கை சந்தித்திருப்பதும், இந்தியா சந்தித்திருப்பதும், தாய்லாந்து சந்தித்திருப்பதும், அதுபோல இந்தோனேசியா சந்தித்திருப்பதும் கடந்த சில தினங்களில் மிக மிக சாதாரணமானதுதான். இதைவிட பாரதூரமான விளைவுகள் வரக்கூடிய அளவிற்கு உலகை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற மனிதர்கள் தவறிழைத்து விட்டார்கள் என்பதே. காலநிலை கலாப்ஸ் அடைந்து முறிவடைந்து விழுந்து விட்டது. அதை தடுக்கின்ற பலத்தை மனிதன் இழந்து விட்டான். மனிதனுடைய தவறுக்கான தண்டனைகள் இப்படி பரவலாக பெருமழை, பெரும் காற்று, பெரும் நெருப்பு என்று இயற்கையின் அனர்த்தங்களாக நீண்டு செல்ல போகின்றது என்பது உலக விஞ்ஞானிகளினுடைய எச்சரிக்கை ஆகும். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.